என்ன கேக்கு காலையில இருந்து பாடம் கட்டிக்கிட்டு இருக்க, பணம் எங்க?
பணம் வந்துட்டு இருக்குது.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். எங்கேயோ கருகிற வாடை அடிக்கல. அட ஆமாங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியானதுல இருந்தே இந்த கருகுன வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி நாம் தமிழர் கட்சி 8.19 விழுக்காடு வாக்குகளை வாங்கி தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கு. இதுக்காக பல அரசியல் கட்சி தலைவர்களும் பல திரை பிரபலங்களும் நடிகர்களும் கவிஞர்களும் தொடர்ந்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டே வராங்க. ஆனா இந்த தேர்தல் முடிவுகள் ஒரு சிலருக்கு மட்டும் மிகப்பெரிய அளவிற்கு வைத்தெரிச்சலை கிளப்பி விட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா நம்ம ஐயா subaveerapandian அவர்களுக்கும் அவருடைய திராவிட அல்லக்கைகளுக்கும், அதாங்க இந்த மைனர் வீரமணி, அதுக்கப்புறம் அவன் கூடவே சுத்திக்கிட்டு இருக்குமே சத்யன், அதன் பிறகு அதர்மம் மனோஜ், இவங்களுக்கெல்லாம் உடம்பில் இருக்கின்ற 9 ஓட்டைகள் வழியாக புகை வெளியேறும் அளவிற்கு வயிறு கப கப கபன்னு கொழுந்து விட்டு எரியுது போல. அதனால தான் இந்த கருகிற வாடை ரொம்ப ஹெவியா அடிக்குது.
மாமே, என்ன தீஞ்ச வாடை வருது?
என்ன வாடை வெளியே வர ஆரம்பிச்சிருச்சா?
ஆனாலும் நம்ம ஐயா subaveerapandian அவர்கள் அந்த வைத்தெரிச்சலை எல்லாம் வெளியில காட்டிக்காம அவருடைய பொறாமை, கோபம், ஆத்திரம் இது எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சு புதைச்சிட்டு எப்பவும் போல சிரிச்சு சிரிச்சு பேசி நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் seeman மீதும் வன்மத்தை வாரி கொட்டி இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் தான் இப்ப செமையா வச்சு பதில் சொல்ல போறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
முதல்ல ஆரம்பத்துல இருந்து ஐயா subavee அவர்கள் இந்த தேர்தல் முடிவுகளை எப்படி பார்த்தார், நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் seeman அவர்களையும் இவர் எப்படி குறைத்து மதிப்பிட்டார், எப்படியெல்லாம் நக்கலடித்து பேசினார் அப்படிங்கிறதையெல்லாம் வரிசையா ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். கடந்த மே மாதம் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருந்த சமயத்தில் ஐயா subaveerapandian அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டார். அதுல என்ன சொல்லி இருந்தாரு அப்படின்னா, மணி 4 ஆச்சு, இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்குகளை கூட வாங்கல. இப்படியே போனா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க வாங்கின 30 லட்சம் வாக்குகளை கூட வாங்குவாங்களா அப்படிங்கிறதே சந்தேகம்தான்னு ஒரு மாதிரி நக்கல் தொனியில பேசிட்டு போனாரு. ஆனா அன்னைக்கு என்ன நடந்துச்சு? அன்றைய நாளோட முடிவுல நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் மொத்தமாக வெளியாகி நாம் தமிழர் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாங்கிய 30 லட்சம் வாக்குகளுடன் கூடுதலாக 5,60,000 வாக்குகளை பெற்று 8.19 விழுக்காடு வாக்கு எண்ணிக்கையை தொட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்தது. அதாவது ஓட்டுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்காம கோடி கணக்கில் பணத்தை செலவழிக்காம ஊடகங்களோட துணையே இல்லாம நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் இது. திமுக மாதிரி கூட்டம் சேர்க்கறதுக்கு கோட்டரும் கோழி பிரியாணியும் தலைக்கு 100 ரூபாயும் கொடுத்து ஓட்டுக்கு காசும் கொடுத்து வாங்கிய ஓட்டுகள் கிடையாது இதெல்லாம். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் கடுமையாக உழைத்து பெற்ற நேர்மையான வாக்குகள் இது.
அவர் உழைச்சி தானே சம்பாதிச்சார், உன்ன மாதிரி அக்கால வச்சா சம்பாதிச்சார்.
நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்குகளை வாங்கிடுச்சு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டதுல இருந்து அன்னைக்கு ராத்திரி பூரா ஐயாவால சரியா தூங்கவே முடியலையாம். என்னடா இது, போன தேர்தலில் வாங்கின வாக்க கூட வாங்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம், இப்ப என்னடா அப்படின்னா அதை விட கூடுதலா 5,60,000 ஓட்டை வாங்கி 8 விழுக்காடு வாக்குகளை தொட்டு தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறிட்டாங்க. இதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி முழுக்க தீவிரமா சிந்திச்சுக்கிட்டே இருந்தாராம். அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, கீழே விழுந்தாலும் மீசில மண்ணு ஒட்டல அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ராத்திரி பூரா மூளைய கசக்கி பிழிஞ்சு மறுநாள் வந்து ஒரு காணொளி போட்டாரு. அதுல என்ன சொல்லி இருந்தாரு அப்படின்னா, இப்படியே இவங்க ஒவ்வொரு தேர்தலா ஒவ்வொரு விழுக்காடா வாக்கு எண்ணிக்கைய அதிகரிச்சுக்கிட்டே போய் என்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போறாங்க, அதுக்கு இன்னும் 60-70 ஆண்டுகள் ஆகும், அது வரைக்கும் நான் எல்லாம் உயிரோட இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நேற்றைக்கு என்ன சொல்லி இருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி பெற்ற இந்த 8.19 விழுக்காடு வாக்குகளால் தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் என்ன பயன் அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது ஐயாவை பொறுத்த வரைக்கும் திமுகவின் வெற்றி மட்டும்தான் வெற்றி, மற்றவங்களோட வெற்றி எல்லாம் கணக்கே கிடையாது, அப்படிதானே? இதையெல்லாம் பொறாம வைத்தெரிச்சல் அப்படின்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது?
ஏட்டையா பொறாம
லைட்டா.
சரி, ஐயா நம்ம கிட்ட கேட்ட கேள்விய நாம அவர்கிட்டயே திருப்பி கேட்போம். தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று இருக்கு. திமுக கூட்டணி பெற்ற இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களால தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் என்ன பயன், என்ன பலன் கிடைத்து விட போகிறது? ஒண்ணுமே கிடையாது. இப்ப மட்டும் கிடையாது, போன நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திமுக கூட்டணிக்கு கிடைத்த 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களால தமிழ்நாட்டுக்கு என்ன பெரிய மாற்றம் வந்துருச்சு, என்ன பெரிய புரட்சி இந்த மண்ணுல நிகழ்ந்துருச்சு? ஒண்ணுமே கிடையாது. அப்பவும் சரி இப்பவும் சரி, வழக்கம் போல நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வெட்டியா கதை அடிச்சுட்டு சீட்டை தேய்ச்சிட்டு வர போறாங்க.
சோ திமுகவிற்கு கிடைத்த இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படிங்கிறது நாய் வாயில கிடைச்ச தேங்காய் மாதிரி தான். நாய்கிட்ட கிடைச்ச தேங்காவை அதால சாப்பிட முடியாம தெரு தெருவா உருட்டிக்கிட்டே திரியும். அதனால அந்த நாய்க்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது மாதிரி தான் இந்த திமுக கூட்டணிக்கு கிடைத்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களால தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பயனும் இல்லை.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இப்ப ஐயா subavee அவர்கள் இதுக்கும் கூட லாஜிக்கா ஒரு பதில் சொல்லலாம். அவங்க என்னப்பா பண்ணுவாங்க, இந்தியா கூட்டணிக்கு மட்டும் பெரும்பான்மை கிடைத்திருந்தால், அவங்க மட்டும் ஆட்சி அமைத்திருந்தால் அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது நல்லது செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திமுக ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தில் புதுசாவா பங்கு பெற போகுது? ஏற்கனவே 1999 இருந்து 2014 வரைக்கும் தொடர்ச்சியாக 14 ஆண்டுகள் ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே மாநில கட்சி திமுக தான். பாஜக, காங்கிரஸ் அப்படிங்கிற இரண்டு மைனாரிட்டி ஆட்சியை தாங்கி பிடித்ததே இந்த திமுகவும் அதனுடைய தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதியும் தான். அன்னைக்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் என்ன பெரிய நல்லதை இவங்க செஞ்சு கிழிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டிற்கு இருக்கின்ற காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு நதிநீர் சிக்கலுக்கு ஏதாவது நிரந்தர தீர்வை கொண்டு வந்தாங்களா? தமிழ் மொழியை ஆட்சி மொழியா ஆக்குனாங்களா? தமிழ் மொழியை நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியா மாற்றுவதற்கு ஏதேனும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை எடுத்தாங்களா? அட இதையெல்லாம் கூட விடுங்க, இந்திரா காந்தியோட ஆட்சி காலத்துல எமர்ஜென்சி காலகட்டத்துல மாநிலத்தோட அதிகார வரம்புக்குள்ள இருந்த கல்வித்துறைய அந்த அம்மா பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை மறுபடியும் மாநிலத்தோட அதிகார பட்டியலுக்கு கொண்டு வருவதற்கான ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை திமுகவோ அதனுடைய தலைவர்களோ இல்லைனா அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களோ கடந்த காலத்துல எடுத்திருக்கிறாங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே செய்யல. ஒருவேளை இந்த கல்வியை மறுபடியும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு நீட்டு விலக்கு கேட்டு ஒன்றிய பாஜக கட்சியிடம் நாம கெஞ்சிக்கிட்டு நிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது. இத்தனை தமிழக மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்காது. இப்படி எந்த நல்லதையும் செய்யாம கடந்த காலத்துல நல்ல வளம் கொழிக்கும் துறைகளா வாங்கி, அதாவது கப்பல் போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலை துறை அப்படிங்கிற வளம் கொழிக்கும் துறைகளா வாங்கி தங்களையும் தங்களுடைய கட்சிகளையும் வளப்படுத்திக்கிட்டாங்களே தவிர ஓட்டு போட்ட தமிழக மக்களுக்கு ஒரு துளி நல்லதையும் இந்த திமுகவும் சரி அதனுடைய கூட்டணி கட்சியும் சரி செஞ்சதே கிடையாது. சோ இன்னைக்கு திமுக பெற்றிருக்கின்ற இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களால தமிழ்நாட்டுக்கும் சரி தமிழக மக்களுக்கும் சரி
எந்த பயனும் இல்லை.
No comments, simply waste.
ஆனா நாம் தமிழர் கட்சியோட இந்த வெற்றி என்பது தமிழ் தேசியத்திற்கான வெற்றி. கருத்தரங்கங்களிலும் கவி அரங்கங்களிலும் உள்ளரங்க கூட்டங்களிலும் பேசிக் கொண்டிருந்த தமிழ் தேசியத்தை வெகு மக்கள் அரசியலாக்கி அதற்கென்று ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி இன்னைக்கு அதற்கென்று ஒரு அங்கீகாரத்தையும் பெற்று கொடுத்திருக்கிறாரு அண்ணன் seeman அவர்கள். ஒரு ஏழை எளிய சாமானிய நபர் கூட ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம கோடி கோடியா பணத்தை செலவழிக்காம வெறும் கருத்தை மட்டுமே முன்வைத்து அரசியல் செஞ்சு அதற்கு ஒரு அங்கீகாரத்தை பெற முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டி இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் seeman அவர்களும். அடுத்ததா ஒண்ணு சொல்றாரு, சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் அண்ணாமலையும் ரங்கராஜ் பாண்டேவும் பாராட்டுறாங்க, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, இதுல இருந்தே தெரியலையா நாம் தமிழர் கட்சி யாருடைய பி டீம் அப்படின்னு. திமுகவின் வாக்குகளை பிரிப்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியை தேர்தலில் இறக்கி விட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் என்னன்னு சொல்றது? கருத்தியல் கோழைத்தனம். ஒரு கருத்தை முன் வச்சா அதுக்கு எதிர்கருத்தை வச்சு பேசணும். அதை விட்டுட்டு அவன் இவனோட பி டீம், அவன் இவனோட சி டீம் அப்படின்னு எல்லாம் அவதூறு பேசுறது என்னன்னு சொல்றது?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அண்ணாமலையும் ரங்கராஜ் பாண்டேவும் பாராட்டிட்டாங்க, அதனாலேயே நாம் தமிழர் கட்சி பாஜகவின் பி டீம் ஆயிடும் அப்படின்னா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் ஐயா வைரமுத்து அவர்களும் கூடத்தான் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் பாராட்டி இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே திமுகவின் ஆதரவாளர்கள். அதுலயும் அண்ணன் தொல் திருமாவளவன் திமுக கூட கூட்டணியிலேயே இருக்கிறாரு. இப்ப என்ன சொல்லுவாரு? நாம் தமிழர் கட்சி திமுகவின் பி டீம் அப்படின்னு சொல்லுவாரா? என்ன கேனத்தனமான வாதம் இது?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
திமுகவின் ஓட்டுகளை பிரிக்கத்தான் தேர்தல்லையே நிக்கிறாங்க அப்படிங்கிறாரு. திமுகவின் வாக்குகள் அப்படின்னு ஏதாவது பட்டா போட்டு கொடுத்திருக்கிறாங்களா? கருத்துக்களை முன் வச்சு பரப்புரை செய்கிறோம். யாருடைய கருத்தை மக்கள் ஏத்துக்கிறாங்களோ, யாருடைய அரசியல் கருத்துகள் எதிர்காலத்தில் நமக்கு நன்மை செய்யும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தங்களுடைய வாக்குகளை செலுத்துறாங்க.
இதுல என்ன ஓட்டை பிரிக்கிறது சேர்க்கிறது, இதெல்லாம் அற்பத்தனமான வாதங்கள். மக்கள் ஒன்னும் திமுகவின் அடிமை கிடையாது. காலாகாலத்துக்கும் திமுகவுக்கே ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அடுத்ததா சொல்றாரு, சீமானின் தம்பி தங்கைகளும் அவரை மாதிரியே சத்தமா பேசுறாங்க, ஆவேசமா பேசுறாங்க, உரக்க பேசுறாங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஒரு குத்தமா? இதுக்கெல்லாம் என்ன சொல்றது? அண்ணன் சொல்ற மாதிரி சத்தியத்தை பேசுறோம், சத்தமா பேசுறோம், உண்மையை பேசுறோம், உரக்க பேசுறோம். இறுதியா ஐயா subaveerapandian அவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். ஐயா, நீங்க இதே மாதிரி தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் seeman அவர்களையும் கடுமையா விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருங்க. கூட இந்த ரெண்டு சில்லற பசங்க இருப்பாங்கல்ல, அதான் மைனர் வீரமணி, அவன் கூட ஒருத்தன் இருப்பானே சத்தியன், இவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை பத்தி அவங்கள மாதிரியே அசிங்க அசிங்கமா பேசுங்க. நீங்க எல்லாம் விமர்சிக்க விமர்சிக்க திட்ட திட்ட தான் நாம் தமிழர் கட்சி வலிமை பெற்று முன்பை விட வீரியமாக வளர்ச்சி அடையும். அதனால நீங்க தொடர்ந்து உங்களுடைய விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டே இருங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.